ஹலோ நேயர்களே, உங்களை இன்றைக்கி Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் நிலங்க. ஸ்ரீராமபுரம் பக்கத்தில் இருக்குங்க, திண்டுக்கல் மாவட்டத்தில். இந்த நிலத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வருங்க. இதுதாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிற நிலம். மூணு ஏக்கர் அறுபத்தெட்டு சென்ட்டுங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைப் லைன் இருக்குங்க. அது போக இந்த நிலத்துக்கு ட்ரிப் இரிகேஷனும் இருக்குங்க. அந்த பைப்பும் இருக்குங்க, ட்ரிப் இரிகேஷனும் இருக்குங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கிணறுன்னு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க, ஃப்ரீ சர்வீஸ் தாங்க. அந்த கிணத்துக்கு இன்னொரு பங்குக்காரங்க அவங்க ஃப்ரீ சர்வீஸ் வச்சுருக்காங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குங்க. ஆயிரம் அடிக்கு போர் போட்டிருக்காங்க. அங்கே தெரியுது பாருங்கள், அதுதான். இப்போ கிணத்துலையே வந்து நல்லா தண்ணி இருக்கிறதால இந்த போர் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இந்த போர் தாங்க ஆயிரம் அடிக்கு போட்டிருக்காங்க. போர் யாரும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கிணத்துலையே நல்லா தண்ணி இருக்குது. அதுவும் ஃப்ரீ சர்வீஸ் வச்சுருக்காங்க. மூணு ஏக்கர் அறுபத்தெட்டு சென்ட் வந்து விலைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பொது பாதை தாங்க, பதினாறு அடிங்க. இப்போ நம்ம கிணற பார்க்குறதுக்கு தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். ஸோ கிணறுன்னு பார்த்தீங்கன்னா சுற்றியும் செவுரு கட்டி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறது இவங்களோட ஃப்ரீ சர்வீஸுங்க. அவங்க வந்து இன்னொரு வீட்டுக்காரங்க இன்னொரு வீட்டுக்காரங்க அந்த பக்கம் ஃப்ரீ சர்வீஸ் வச்சுருக்காங்க. ரெண்டு பேரும் தனித்தனி மோட்டர் வச்சுருக்காங்க. இதுதாங்க கிணறு. சுற்றியும் செவுரு எழுப்பி ரொம்ப அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணியும் இருக்குங்க கிணத்துல. கிணறு நல்லா இருக்குங்க, பாருங்கள். தண்ணி நல்லாவே இருக்குது கிணத்துல. இதுவும் பொது பாதை தாங்க, பாஞ்சடி பொது பாதைங்க. மண் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டரில் நம்ம நிலம் வந்துருங்க. இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா ஒரு குழி கணக்கு தாங்க சொல்கிறாங்க. குழி ஒரு குழிங்கிறது அறுபது சென்ட்டுங்க. அறுபது சென்ட்டு வந்து பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கர் அறுபத்தெட்டு சென்ட்டுங்க. வாங்குறதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பேசுங்க. குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களை இன்னொரு காணொளி மூலமாக சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.